ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, India versus Bangladesh first test மேட்சில் பார்த்தீங்கன்னா டே த்ரீல சரியான சம்பவம் செஞ்சுருக்காங்க. கில்லும் ரிஷப் பண்ட்டும் ரெண்டு பேருமே ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க. ஹண்ட்ரட் அடித்ததுக்கு அப்புறம் கில்லு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஹண்ட்ரட் அடிச்சதுக்கு முக்கிய காரணம் இவரை தான், இவரை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பிளைண்ட் பண்ணி சொல்லியிருக்காரு. அது யார் எவர் எதிர்க்க சொன்னார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டே த்ரீயில் பார்த்தீங்கன்னா சரியான சம்பவம் செஞ்சுருக்காங்கன்னே சொல்லலாம். சுஷ்மன் கில்லும் ரிஷப் பண்ட்டும் ரெண்டு பேருமே ஹண்ட்ரடு. கில்ல பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது not out. நம்ம ரிஷப் பண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது not out. Rishabh Pant செம கம்பேக் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் கில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எனக்கு இந்த தொடர் ரொம்ப முக்கியமான தொடர். கடந்த கொஞ்ச நாளாகவே நான் சரியான ஃபார்மில் இல்லை, என்னோடய ஃபுல் எஃபர்ட் போட்டு நான் பேட்டிங் ஆடுறேன், இருந்தாலும் என்னால் ரன் அடிக்க முடியல. அதனால் இந்த தொடரை நான் கண்டிப்பாக நல்லா யூஸ் பண்ணி ஆகணும்னு நினச்சி தான் வந்தேன். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நான் அவுட் ஆகிட்டேன். ஆனால் ரெண்டாவது இன்னிங்ஸில் கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பேன்னு எனக்கு தோணுச்சு, கம்பேக் கொடுத்துட்டேன். எனக்கு இது போன்ற பேட்டிங் நிறைய விளையாடணும்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணிக்கு இன்னும் மேலும் வர போட்டியில் நான் நல்லா விளையாடுவேன். நான் தோ நல்லா விளையாட சோர்ந்து இருக்கும்போது என்னை வந்து பார்த்தது கௌதம் கம்பீரும் விராட் கோலியும் தான். நான் ரன் அடிக்க முடியலன்னு கஷ்டப்படும் போது ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து நல்லா ஆறுதலாக பேசுனாங்க, உன்னால் முடியும்னு சொல்லிட்டு நம்பிக்கை வச்சாங்க. கண்டிப்பாக எனக்கு அந்த டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அவங்க பேசுனது. இந்த இன்னிங்ஸ் முக்கிய காரணம் இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கில்லு ஓப்பனாக பேசியிருக்காப்புல. கௌ ஹெட் கோச் கௌதம் கம்பீரும் அப்புறம் நம்ம கிங் கோலியும் காரணம்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க, எப்பவுமே ஹெட் கோச்னால் இப்படி தாங்க இருக்கணும். ஒரு பிளேயர் தோ ஒரு சோர்வில் இருந்தாலும் சரியாக விளையாடணும்னு போய் பேசுகிறாங்க பாரு, அதுதான் நல்ல ஒரு டீமுக்கான ஒரு ஆதாரம்னு சொல்லலாம். அதே போல் ரிஷப் பண்ட் வந்து கம்பேக் கொடுத்துருக்குது ரொம்ப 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 பெரிய விஷயங்க. ஏன்னா ஒரு கார் ஆக்சிடென்ட்லேருந்து அவர் மீண்டு வந்து இப்போது இந்திய அணிக்கு மீண்டும் கம்பேக் கொடுத்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் நான் ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கோப்பையை வென்று திருப்பி இப்போ டெஸ்ட் அணி கம்பேக் கொடுத்து ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு பாருங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ரிஷப் பந்த்னா ரிஷப் பந்த் தாங்க. ஏன்னா இந்த மாதிரி யாரும் வர முடியாதுங்க. ஆக்ஸ் கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அவங்க கை இன்ஜுரி ஆகிடும், கால் இன்ஜுரி ஆகிடும், கம்பேக்லாம் கொடுக்கவே முடியாது. பட் ரிஷப் பண்ட் பயங்கர கம்பேக் கொடுத்துருக்காரு. உண்மையாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்த வார போட்டியில் கண்டிப்பாக அவர் நல்லா பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கூட சீரீஸ் வருது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட பெரிய சீரீஸ் வருது, டெஸ்ட் சீரீஸு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஒரு ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல போட்டி எல்லாமே காத்துட்ருக்கு. நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டும்தான் இந்திய அணி உள்ளே போக முடியும். பார்க்கலாம், இன்றைக்கி மேட்ச் முடிஞ்சிடும் நான் நினைக்கிறேங்க. இந்தியா ஒரு நாலு விக்கெட் எடுத்திருக்காங்க, ஒரு நூற்றி ஐம்பத்தி ஆறு. இப்போ அடுத்து ஆறு விக்கெட் எடுத்தால் இந்தியா வின் ஆகிடும். அவங்க நானூற்றி ஐம்பத்தி மூணு அடிக்கணும் இன்னும் பங்களாதேஷ், அது அடிக்க முடியாது. மேக்ஸிமம் இன்றைக்கி மேட்ச் முடிஞ்சிரும் தான் நினைக்கிறேன். அதுவும் ஃபஸ்ட்டு செக்ஷன்லேயே முடிஞ்சிரும் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. நீங்கள் பார்க்கும்போது மேட்ச் முடிஞ்சிச்சா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.